விருத்தாசலத்தில் இருசக்கர வாகனம் மீது கார் மோதி ஒருவர் உயிரிழப்பு. உயிரிழந்தவரின் உறவினர்கள் அரசு மருத்துவமனையை அடித்து நொறுக்கியதால் செவிலியர்கள், நோயாளிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்ததை அடுத்து பாதுகாப்பு பணியில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் கோமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜலிங்கம் மகன் அறிவழகன், 25 வயதுடைய இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ள நிலையில் இன்று சொந்த வேலை காரணமாக விருத்தாசலம் வந்து பணியை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் விருத்தாசலத்தில் இருந்து தனது வீட்டிற்கு கோமங்கலம் நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது விருத்தாசலம் ராமச்சந்திரன்பேட்டை ரயில்வே மேம்பாலத்தில் வேப்பூரிலிருந்து எதிரே வந்த கார் இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் சம்பவ இடத்திலேயே அறிவழகன் துடிதுடித்து உயிரிழந்தார். இறந்த அறிவழகனை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அக்கம் பக்கத்தினர் கொண்டு சென்றனர். இது பற்றிய தகவல் அறிந்து வந்த விருத்தாசலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் காரில் வந்த நபரும் அடிபட்டு சிகிச்சைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு வந்தனர். காரில் வந்தவர்களை பார்த்த இறந்த அறிவழகனின் உறவினர்கள் தாக்க முயன்றனர். அப்போது அவர்கள் தப்பி ஓடி அங்குள்ள காவல் அறைக்குள் சென்றனர். ஆத்திரமடைந்த அறிவழகன் உறவினர்கள் காவலரின் கதவு கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தி மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றனர். கண்ணாடி உடையும் சத்தம் கேட்ட செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் அலறி அடித்து ஓடினர். இது பற்றி தகவல் அறிந்து வந்த 10க்கும் மேற்பட்ட விருத்தாசலம் போலீசார் அங்குள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இச்சம்பவத்தால் மருத்துவமனை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.